Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இழந்து போனதை மீண்டும் தருகிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வேதம் கூட அப்படித்தான் சொல்லுகிறது. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இந்நாட்களிலே அநேகரை பார்க்கும் பொழுது தேவனோடு உள்ள ஐக்கியத்தையும் அன்பையும் ஆழமான உறவையும் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேதத்தில் ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் நிமித்தமாக தேவனோடு கொண்டிருந்த அந்த மேன்மையான ஐக்கியத்தையும் உறவையும் தேவ பிரசன்னத்தையும் இழந்து போனார்கள். அதை மீண்டும் சீர்படுத்தி செப்பனிடவே மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை இழந்து போனாலும் கூட தேவனோடு உள்ள ஐக்கியத்தை மட்டும் இழந்து போகாதிருங்கள். அவருடைய சமூகத்தையும் பிரசன்னத்தையும் நாம் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. இந்த இனிமையான உறவை நாம் கர்த்தரிடத்தில் மீண்டும் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இழந்து போன எல்லாவற்றையும் கொடுக்கும்படியாகத்தான் ஆண்டவர் இந்த உலகத்தில் மானிட அவதாரம் எடுத்தார். பாவமும் அக்கிரமமும் தான் தேவ பிரசன்னத்தை இழக்கச் செய்கிறது. ஏசாயா எழுதின புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது என்று சொல்லி. ஆதாம் பாவம் செய்தபோது பல காரியங்களை இழந்து போனாலும் முக்கியமாக தேவனோடு உள்ள ஐக்கியத்தை இழந்து போனார். முன்பு போல கர்த்தரிடத்தில் அகமகிழ்ந்து பேச முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. தோட்டத்து விருட்சங்களுக்குள்ளே தன்னை ஒளித்து வைத்து கொண்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவரோ ஐக்கியத்தை விரும்புகிறவர். பாவத்தினால் மனுஷன் இழந்த தேவ ஐக்கியத்தை மீண்டும் நிலைநிறுத்தும்படி தன்னைத்தானே பாவ நிவாரண பலியாக சிலுவையிலே அர்ப்பணித்தவர். உங்களோடும் என்னோடும் ஐக்கியம் கொள்ளும்படியாக கர்த்தர் எவ்வளவு தியாகம் செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். எவ்வளவாக நறுங்குண்ட நொறுங்குண்ட பலியாக கொல்கதா மேட்டிலே தன்னை தானே அர்ப்பணித்தார் என்பதை தியானித்து பாருங்கள். ஒருவேளை இதை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இவ்வளவு நாட்கள் உலகத்தோடும் உலக பாவத்தோடும் ஐக்கியம் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நாட்களிலே உங்களை தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்கள். உலகத்தின் பாவங்கள் நம்முடைய சமாதானத்தை இழக்க செய்கிறது, நிம்மதியை இழக்க செய்கிறது. ஆனால் தேவனுடைய கிருபையோ இவை எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. ஆண்டவருடைய கரத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபித்து ஆண்டவருடைய உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் மறுபடியும் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வாதமாக நடத்துவார். God bless you.